வணக்கம். Ramalinga Siddha Ayurveda Hospital திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. பார்க்க போகிறது இயற்கையின் இனிய தகவல், அனைவரும் பயன்படக்கூடிய ஆரோக்கிய செய்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா Energy Booster Capsule பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் சேரும் மூலிகைகள் என்னென்னா கருப்பு முசுகி, நீர்முகி விதை, முருங்கை விதை மற்றும் விதாரி. இந்த மாதிரியான மூலிகைகளான என்னென்ன பயன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தாத்து விட்டம், அதாவது நம்மளுடைய திசுக்கள் இருக்கிற நம்ம உடம்பு அதுக்கு வந்து எனர்ஜி கிடைக்காம இருக்கும் பொழுது தாத்து விட்டம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நரம்பு தளர்ச்சி இருக்கிறது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து என்னென்னா ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்கிறது, அவங்களுக்கு மொட்டிலிட்டி கம்மியாக இருக்கிறது, அப்புறம் அவங்க வந்து வாழ்க்கை முறையை வந்துட்டு நிறைய இது இருக்கிறது, குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்க்குலாம் இந்த நாலு மூலிகைகள் வந்து நல்ல விதத்தை வந்து பயன் தரும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக சுத்திகரித்து தான் நம்ம வந்து இதை வந்து பராமரிக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அது மாதிரி பண்ணும்பொழுது தான் நமக்கு வந்து இதோடைய பயன்களும் அதிகமாகும். அதோட வீரிய ச தன்மையோட நம்ம வந்து ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் இதை நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வைக்கலாம். ஸோ இதை நம்ம கேப்சூல் ஃபா ஃபார்மேட்டில் வந்துட்டு சுத்திகரித்து நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இதை உபயோகிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இரண்டு மாத்திரை வீதம் மூன்று வேளையும் வந்துட்டு பாலுடன் எடுக்கிறது வந்து நன்மை தரும். மேலும் வந்து அந்த மாத்திரையை வந்து நீங்கள் வீட்டிலேயே வந்துட்டு தயார் செய்யறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. அப்படி முடியாதவங்க வந்துட்டு நம்ம Ramalinga Hospital வந்துட்டு இதை ப்ராப்பராக சுத்திகரித்து உணவு எப்படி நம்ம வந்து சாப்பிடுவோமோ அதே மாதிரியே வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பேஷண்ட்ஸ்க்கு. இதை வந்து ரெண்டு கேட்டகரியாக நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய மெடிசனல் காம்பினேஷன்ஸ் வச்சு ஏ கேட்டகரி, பி கேட்டகரி நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ ஏ கேட்டகரிக்கு வந்து சில மெடிசனல் காம்பினேஷன்ஸ் இருக்கும், பி அது மாதிரி இருக்கும். அவங்கவுங்களுடைய நோய் பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி பிரிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரியான நோய் பாதிப்பு இருக்கும். அவங்க ஏஜை கன்சிடர் பண்ணி, அவங்க வாத பித்த கஃப தோஷாக்கு கன்சிடர் பண்ணி நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியுமே வந்துட்டு மெடிசனல் காம்பினேஷன்ஸ் வேரி ஆகிற மாதிரியே அது கொடுக்குற டோஸும் வந்து வேரி ஆகும். ஸோ ஒவ்வொரு ஏஜ் ஃபேக்டருக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய வாத பித்த கஃப தோஷாக்களுக்கு ஏற்ற மாதிரி, ஸோ அவங்களோட நோய் பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதோடைய ப்ரைஸுமே வந்து வேரி ஆகும். ஏ கேட்டகரியை பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சூல் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ், அதாவது பதினைந்து ரூபாய். பி கேட்டகரியை வந்துட்டு ஒரு கேப்சூல் வந்துட்டு பத்து ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து இது வந்து சிக்ஸ்டி கேப்சூல்ஸாக தான் ஒரு செட் ஆஃப் பாக்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த நோய் பாதிப்புகளுக்கு இது மட்டும்தான் மெடிசன் அப்படின்னு கிடையாது. நம்ம லிவர் பூஸ்டருக்கும் சேர்த்து கொடுக்கும் பொழுது தான் அந்த நோய் பாதிப்பு வந்து சீக்கிரமாக வந்து சரியாகிறதுக்கும், திருப்ப நம்ம அந்த மெடிசன், அதாவது நோய் வந்து சரியானதுக்கு அப்புறமும் நமக்கு அந்த கண்டிஷன் வந்து திருப்பி நமக்கு வராமல் இருக்கிறதுக்கும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். இதே மாதிரி உடம்பு வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் வந்து, அதாவது எந்த சிஸ்டம் வைஸ், நரம்பு மண்டலம், அந்த தோல் மண்டலம், இது மாதிரி எல்லா சிஸ்டம் வைஸ்க்குமே நம்ம வந்து கேப்சூல்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். அதோட செய்முறை விளக்கத்தை வந்து ஒவ்வொரு வீடியோவையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி வீட்லேயே செய்யறதுக்கும் ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ அப்படி முடியாதவங்க வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நேர்லேயும் வந்துட்டு கன்சல்டேஷன் எடுத்து வந்து மெடிசன்ஸ் வாங்கிக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நீங்கள் வந்துட்டு கொரியர் மூலியமாக வந்து உங்கள் மெடிசன்ஸை வந்து அவைல் பண்ணிக்க முடியும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு டேப்லெட்ஸை வந்து வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் சுற்றத்திற்கும் சொல்லி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கும் பயனளிக்கும் வகையில் இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸில் திரும்ப ஒன்றுங்க நான் வந்து மீட் பண்ணுறேன். Thank you.